வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது nalathamayanthi கதையில் சென்ற பகுதியில் தமயந்தியை நளமகாராஜன் காட்டில் விட்டு பிரிவும் பகுதியை பார்த்தோம். தற்போது நளனின் உருவம் மாறுபாடு அடையும் பகுதியை காணலாம். நாட்டை இழந்து, வாழ்க்கை நலங்களை இழந்து, உடுத்திருந்த உடையையும் இழந்து, இப்போது கொண்ட மனைவியையும் துறந்து செல்லும் நளனுடைய சங்கடமான நிலையைக் கண்டு சனீஸ்வரன் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். இவனை இத்துடன் விட்டுவிடக்கூடாது. சனீஸ்வரனின் ஆற்றல் எத்தகையது என்பதை நளன் இன்னும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்ட சனீஸ்வரன் நளன் நடந்து சென்ற காட்டுப்பாதையிலே ஒரு நெருப்பை ஏவிவிட்டான். நளன் நடந்து சென்ற வழியில் புற்களும் செடி கொடிகளும் மரங்களும் திடீரென்று தீப்பற்றி எரியத் தொடங்கியது. தீ நாலா புறங்களிலும் பற்றி எரியத் தொடங்கியது. நளனுக்கு திக்கு திசை தெரியவில்லை. தீயின் கொடுமை அவன் உடலை தகிக்கத் தொடங்கியது. திடீரென ஏற்பட்ட இந்த விபத்து கண்டு இதுவும் சனீஸ்வரனின் சூழ்ச்சியே என்பதை நளன் புரிந்து கொண்டான். அதனால் சற்றும் மனம் கலங்காமல் தீயின் கொடுமையை சிறிதும் பொருட்படுத்தாமல் சமாளித்து கொண்டு தான் செல்லும் பாதையில் முன்னேறினான். அப்போது திடீரென ஒரு குக்கூரல் எழுந்தது. நளன் அதை கவனித்தான். கார்கோடகன் என்கிற பிரம்மாண்டமான பாம்பு ஒன்று தீயிலே சிக்கி மரண அவஸ்தைப்பட்டு துடித்து கொண்டிருந்தது. அது எழுப்பிய அபலை குரலைத்தான் நளன் கேட்க நேர்ந்தது. கார்கோடகன் என்கிற பாம்பு வேதனை தாழாமல் துடித்துடித்தவாறு நளன் மகாராஜனை நோக்கி, மன்னாதி மன்னவா, உம்மை நான் அறிவேன். விதிப்பயனால் நீர் இந்த கானகத்திலே அலைந்தாலும் உயிரினங்களின் மீது உமக்கிருக்கும் பரிவும் பாசமும் எனக்கு தெரியும். அருள் கூர்ந்து எனக்கு உயிர் பிச்சை அளியுங்கள். இந்த கொடிய தீயிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். இந்த உதவி செய்தால் என் ஆயுட்காலம் முழுவதும் உங்களை மறக்க மாட்டேன். சமயம் ஏற்படும் பொழுது என்னால் இயன்ற உதவியை செய்வேன் என்று பரிதாபமாக அலறியது. நளன் உடனே கார்கோடகனை ஒரு கையினால் தாவி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டு பற்றி எரியும் தீச்சுவாலைகளின் குறுக்கே பாய்ந்து தீ பரவாத மற்றொரு பகுதிக்கு வந்து சேர்ந்தான். கார்கோடகன் எனும் பாம்பு நளனுடைய தயவினால் தான் உயிர் பிழைத்தது. ஆயினும் அடுத்த கணமே அது சீறிக்கொண்டு நளன் மீது பாய்ந்து அவனை கடித்து விட்டது. அடுத்த கணமே நளனுடைய உடலானது கருமை நிறமடைந்து விகாரமாகிவிட்டது. கார்கோடகனின் செயல் கண்டு நளன் அளவற்ற வேதனை அடைந்தான். கார்கோடகா, உனக்கு நான் செய்த நன்மைக்கு, உன்னுடைய உயிரை காப்பாற்றியதற்கு இதுதான் நீ செய்யும் நன்றியா என்று மனம் வெதும்பி கேட்டான் நளன். கார்கோடகன் நளனுக்கு தாழ்ந்து வணக்கம் செய்து, நளமகாராஜனே, உமக்கு நான் தீங்கு செய்து விட்டதாக தவறாக எண்ணுகின்றீர். இல்லவே இல்லை. உமக்கு நான் நன்மையையே செய்திருக்கின்றேன். உம்முடைய இயல்பான தோற்றத்துடன் நீர் நடமாடத் தொடங்கினால் உம்மையும் உமது முந்திய உயர்ந்த நிலை வாழ்வையும் நன்கு அறிந்தவர்கள் தற்போது மிகவும் கேவலமாக பேசுவார்கள். ஆனால் இப்போது உம்மை யாராலும் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. இந்த உருவத்துடன் நீர் எங்கு வேண்டுமானாலும் தாராளமாக மனம் கூசாமல் நடமாட முடியும். உமக்கு ஏற்பட்டிருக்கும் சோதனை காலத்திற்கு ஒரு முடிவு ஏற்படும் பொழுது அருள் கூர்ந்து என்னை உமது சிந்தனையில் தியானம் செய்யுங்கள். அப்பொழுது நான் வந்து உமது உடம்பிலே செலுத்திய நஞ்சை உறிஞ்சி எடுத்து உமது பழைய தோற்றத்தை நீர் அடையுமாறு செய்து விடுவேன் என்று கூறியது. பிறகு கார்கோடகன் நளனிடம் விடைபெற்று கொண்டு போய்விட்டான். ஏற்கனவே மனம் குலைந்து துன்பப்பட்டு கொண்டிருந்தது போதாதென்று தோற்றமும் குலைந்துவிட்ட நளன் மனம் போன போக்கில் நடக்கத் தொடங்கினான். காடு மலை வனங்களை கடந்து நளன் அயோத்தியா பட்டணம் சென்றடைந்தான். அயோத்தியா பட்டணம் செல்வ வளம் கொளிக்கும் சிறந்த நகரமாகும். அந்த நாட்டை ஆண்டு வந்த மன்னன் ரிதுபர்ணனன். உயர்ந்த பண்புகளும் இரக்க குணமும் படைத்தவன். மக்களுக்கு சிறிய குறைகளும் நேராத வண்ணம் அவன் சிறப்பாக நல்லாட்சி நடத்தி வந்தான். ரிதுபர்ண மன்னன் அவைக்குச் சென்று அவனை வணங்கி நின்றான் நளன். கரிய நிறமும் கோரமான உருவமும் படைத்திருந்த நளனைக் கண்டு வியப்படைந்த ரிதுபர்ண மன்னன், நீ யார்? என்னிடம் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டான். நளன் ரிதுபர்ணனை வணங்கி, மன்னர் பெருமானே, என் பெயர் பாகுகன். நான் உலகம் புகழ வாழ்ந்து கொண்டிருந்த நிடத நாட்டு மன்னன் நளமகாராஜனின் அரண்மனையில் தலைமை சமையல்காரனாக பணியாற்றி கொண்டிருந்தேன். விதிவசத்தால் எங்கள் மன்னர் புஷ்கர மன்னனுடன் சூதாடி தன் நாட்டை இழந்து நாட்டை துறந்து வெளியேறிவிட்டார்.
அதற்கு பிறகு நிடத நாட்டில் வசிக்க பிடிக்காமல் நான் புறப்பட்டு விட்டேன். எனக்கு வாய்க்கு ருசியாகவும் விதவிதமாகவும் பலவகை உணவுகளை சமைக்கத் தெரியும். தாங்கள் என்னை ஆதரித்து எனக்கு தங்கள் அரண்மனையில் சமையல் செய்யும் பொறுப்பை அளித்து உதவும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு தேரோட்டுவதிலும் பயிற்சி உண்டு. தேவைப்படும் பொழுது தங்கள் ரதத்தை செலுத்தியும் பணிபுரிய தயாராக இருக்கின்றேன் என்று பணிவுடன் கூறினான். ரிதுபர்ண மன்னனும் மனம் இறங்கி நளனை தனது அரண்மனையின் தலைமை சமையல்காரனாக நியமித்தான். நளன் முன்பு மகாராஜனாக நல்ல நிலையில் இருந்தபோது கூட எப்போதுமே ருசியாக உணவு உண்ணுவதில் அதிக விருப்பமுள்ளவன். அதனால் தனக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் தனது விருப்பத்திற்கு ஏற்ற உணவு வகைகளை தானே தயார் செய்து உண்பது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. அதில் அவன் மிகவும் தேர்ந்த ஒரு கலையை கற்று வைத்திருந்தான். மனிதன் எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியப்படுத்தாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் சாமானியம் என்று கருதக்கூடிய விஷயங்களும் ஆபத்தான சில சமயங்களில் ஏதோ ஒரு வகையில் உதவக்கூடும். அந்த வகையில் நளன் பொழுதுபோக்காக கற்றிருந்த சமையல் கலை சரியான சமயத்தில் அவனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியது, உதவியது. நளன் இப்படிப்பட்ட நிலையில் ரிதுபர்ணனிடம் வந்து சேர்ந்தான். இப்பொழுது இதன் தொடர்ச்சியாக காட்டில் தன்னம் தனியாக நளனால் விடப்பட்டு வந்த தமயந்தியின் நிலை குறித்து அடுத்த காணொளியில் நாம் காணலாம். ஓகே மக்களே, எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.